பீக் பர்ஃபார்மர் அவார்டு அது அவார்ட் டைட்டில் பார்த்ததுமே வந்து ஃபர்ஸ்ட்டாக you know there was one only one person who we felt very deserving. அது வந்து Sham Kumar. Sham has been our audit manager with operations team, and ஷாம்க்கு ஏன் இந்த அவார்டு அப்படின்னா, like you you throw any task at him and uh, we know that he'll get it done. Congratulations to uh, Sham for uh, getting the Peak Performer Award and uh, all the best for the future endeavors.
Hi friends, welcome to Social Team Padhu channel. A V பார்த்துருப்பீங்க, எங்கள் ஷாம் கிடைச்ச அவார்டு அது சர்ப்ரைஸ் அவார்டு. ஐஷு அவார்டுக்காக நாங்கள் போயிருந்தப்போ ஆஃபீஸில் வந்து எங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, அஹ், ஷாம் இல்லை, நீங்கள் வந்து அவார்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது கண்ணு கலங்கி நின்றது. ஏன்னா அஹ், ஷியாம் வந்து ஸ்கூல் படிக்கிற காலத்தில் அவார்டு நிறைய வாங்கியிருக்கான். ஃபர்ஸ்ட் டைம் ஷியாமுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் போய் வாங்குகிற அவார்டு இது. கண்ணு ஃபுல்லாக எனக்கு வந்து தண்ணி வந்துருச்சு. அதாவது எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அந்த உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். ஸோ ஷியாம் அவார்டு கிடைச்ச அடுத்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா ஐஷுக்கு அவார்டு. ஐஷுக்கு எதுக்கு அவார்டு அப்படின்னா, அவ வந்து வீடியோ எடிட்டர். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிளைண்ட்டை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி தான் அவள் வந்து வீடியோ எடிட் பண்ணி கொடுத்துட்ருக்கா. இந்த இன்ஸ்டாவில் வர ரீல்ஸு, அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃபங்க்ஷன் ரீல்ஸ் எல்லாமே எடிட் பண்ணி கொடுத்துட்ருக்கா. ஸோ ரெண்டு குழந்தையும் அவார்டு வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ பசங்க ரெண்டு பேர் இருக்கக்கூடிய அவார்டையும் கையில் எடுத்துட்டு ரிட்டர்ன் நாங்கள் ஈசிஆரில் வரும்போது கீதமில் வந்து சாப்பிட்டுடலாம், ஈசிஆரில் இருக்கக்கூடிய ஒரு கீதமில் வந்து சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக அங்கேயே ஃபங்க்ஷன் நடந்த இடத்துலையே அவங்க வந்து எல்லாமே ஃபுட் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலும் எங்களுக்கு டைம் ஆனதுனால நம்ம வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாப்பிட வந்துட்டோம். இதில் ஒரு பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா, ஐஷுவோட வந்து ஃப்ரெண்டு கூட ஒர்க் பண்ணுற கலீக் அவங்களும் கூட வந்திருந்தாங்க. அவங்க நான் சொல்கிறது வந்து ரொம்ப பெரிய மனுஷி மாதிரி நீங்கள் நினச்சிக்காதீங்க. அங்கே போய் பார்த்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது, ஐஷுவோட ஜெராக்ஸ் மாதிரியே இருந்தாங்க அந்த குழந்தை. நிஜமா ஐஷுக்கும் அந்த பொண்ணுக்கும் எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியல. போன ஜென்மத்தில் ரெண்டும் அக்கா தங்கையாக இருந்ததுங்களா, அந்த மாதிரி இருந்தாங்க. அப்படியே அதே ஹைட்டு, அதே வெயிட்டு, அதே மாதிரி மூஞ்சி. இன்னொரு ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, இது நெத்திலையும் பொட்டை காணோம், அது நெத்திலையும் பொட்டை காணோம். இது எப்படியோ அதே மாதிரி தான் இருந்தது. இது எப்படி தோசை சொல்லிச்சோ அதே மாதிரி அதுவும் தோசை சொல்லிச்சு. இது ஐஷு, அது மகாலட்சுமி, அவ்வளோதான் வித்தியாசம் பேர். பாருங்க, தோசைக்கு பின்னாடி ரெண்டும் ஒளிஞ்சிருக்கு. இது வந்து ஐஷு தோசை, இந்த அம்மா மகாலட்சுமி, இவங்க தோசை. ரெண்டு பேரும் தோசை கீ ரோஸ்ட்டு கேட்டாங்க. லைட்டாக அவங்கள வந்து நான் எடுக்கக்கூடாதான், ஐஷு ஃபுல்லாக மறைஞ்சிட்டாங்க அந்த தோசைக்கு பின்னாடி. அந்த அளவுக்கு தான். இவங்களும் அப்படி தான். நான் வந்து சோலாப்பூரி கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனியன் ஊத்தப்பம் இல்லை, இவங்க சப்பாத்தி சாப்பிட்டாங்க. எத்தனை மணின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைட் ஒரு பத்து மணி இருக்கும். ஸோ ஹோட்டல் க்ளோஸ் பண்ணுற நேரம். அதை சாப்பிட்டுட்டு அப்படியே காரில் வந்து அந்த ரெண்டு பெண் குழந்தைகள் என்னோட முன்னாடி வந்து இவங்க உக்காந்துட்டாங்க. டிரைவர் அவர் வந்து அருமையான ராஜா சார் சாங்கை போட்டு வந்தார். ஸோ நமக்கு காப்பிரைட் வந்துடும், அதனால் நான் சாங்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு குழந்தைகள் பக்கத்துலேயே உட்காந்துட்டு வந்த பொம்பளை பசங்க, ஒன்று மகாலட்சுமி, ஒன்று ஐஸ்வர்யா. அந்த ரெண்டு குழந்தைகளோட அந்த அவார்டையும் கையில் வச்சுட்டு அந்த ஸ்டேஜில் அவங்க கூப்பிட்டது இது எல்லாத்தையும் அப்படியே மனசில் ஓட்டிகிட்டே வந்தேன். இல்லை இன்னொன்று ஒன்றுன்னா அவங்க வந்து அஞ்சரை மணிக்கே வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஆறு மணிக்கு தான் எங்கள் வீட்டிலேருந்தே கிளம்பினோம். ஈஸியாக இருக்குது. கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒன்றே கால் மணி நேரம் ஆகிடுத்து போகிறதுக்கு. அவ்வளோதான், அவார்டு ஃபங்க்ஷன்லாம் வாங்குறதுக்கு கூட முடியாது, பார்க்கறதே நம்ம முடியாது போல இருக்குன்னு போனால் கடவுளோட அனுகிரகம் எங்களுக்கு அவார்டு ஃபங்க்ஷன் டிலே ஆனது இல்லாமல் நடு நடுவில் ப்ரோக்ராம் வச்சு வச்சு அவார்டு கொடுத்ததுல நாங்கள் போகிறதுக்கும் எங்கள் பசங்களுக்கு அவார்டு கொடுக்கறதுக்கும் டபுள் தமாக்கா. ஐஷு ரொம்ப ஃபீல் பண்ணா, ச்சே இவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டு அவார்டு வாங்க முடியலையேன்னு. அப்போ நான் சொன்னேன், பாப்பா எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சிக்கோ, நமக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு. இன்றைக்கி நம்ம வர முடியுமானே இருந்தது, இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம் இல்லையா, வா அந்த அவார்டு எப்படி இருக்குன்னு நம்ம கையிலையாவது வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக போயிட்டு அங்கே போய் அந்த அவார்டை வாங்கிட்டு ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைஞ்சி வீட்டுக்கு வரும்போது எவ்வளோ இளையராஜா சாங், எவ்வளோ ராஜா சார் சாங்கை கேட்டு கேட்டு எயிட்டிஸ் நைன்டிஸ். இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, வண்டி ஓட்டிக்கிட்டு வர தம்பி, அது யாரோ ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியமான்னு தெரியல, அந்த தம்பியும் எங்களோட நல்லா வந்து செட் ஆகிட்டாப்புல. அம்மா எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கம்மா, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு. சரி தம்பின்னு சொல்லிட்டு, தம்பி உங்கள் பேர் என்னப்பான்னு கேட்டா மணிகண்டன் சொன்னார் பாருங்க. மலைக்கு போயிருந்தேங்க, ஐயப்பா சாமி ஷாமே எங்கள் கூட வந்து அவார்டு வாங்கின்னு வந்த மாதிரி இருந்தது. ஸோ ஐயப்பா எங்களை வந்து நோய் நொடி இல்லாமல் குழந்தைகளை மேலும் மேலும் வளர வளர்த்து அப்படின்னு வேண்டிக்கிட்டோம். ஜானுவும் ஹிருதயாவும் இல்லை. ஆக்சுவலாக ஷியாமுக்கு அவார்டு வரும்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் ஜானுவை கூட்டிகிட்டு போயிருந்திருப்பேன். சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தது ரொம்ப நல்லா இருந்தது. நைட் எஃபெக்டில் ரொம்ப நாளாச்சு நான் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி. இங்கே ஒரு சர்ச்சில் வந்து கிறிஸ்மஸ்க்கு உண்டான அத்தனை லைட் செட்டிங்ஸும் இருந்தது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இந்த இடத்துல தான் மகாலட்சுமி இறக்கி விட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோம். நமக்கு பசிக்கிற மாதிரி காருக்கும் பசிச்சுது. ஸோ காருக்கும் பெட்ரோல் போட்டாச்சு. அந்த மணிகண்டன் தம்பி வந்து எங்களுக்காக வெயிட் பண்ணி இருந்து வண்டியில் திரும்பவும் கொண்டு வந்து வீட்டில் பத்திரமா விட்டுட்டு போனார். ஸோ அவருக்கும் பெண் குழந்தைகள் ஒரு பையன் இருக்குன்னு சொன்னாப்புல. ஸோ வாப்பா சாப்பிடுப்பானா, இல்லைம்மா பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லி நடந்துக்கிட்ட விதம். அதாவது எல்லாருமே கெட்டவங்க கிடையாதுங்க, நம்மளை சுற்றி நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, நம்ம நடந்துக்கிறத வச்சு தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய சாங் கேட்டுக்கிட்டே வந்தேன், இளையராஜா சாங் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வரும்போது.
மோஸ்ட்லி நான் பாடிக்கிட்டே வந்தேன். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த அந்த கருத்தை மச்சான் அந்த டியூட்டில் வருது பார்த்தீங்களா, பூட்டி வச்ச குதிரை ஒன்றுன்னு, அது எப்பேற்பட்ட சாங் தெரியுங்களா? ரொம்ப பொறுமையாக வரக்கூடிய சாங்கு. அந்த அந்த சாங் வந்து நாங்கள் எயிட்டிஸ் வைப்பில் கேட்டிருக்கோம். நீங்கள் இவ்வளோ ஃபாஸ்ட் பீட்டில் கேட்குறீங்கல்ல அதை அதை ரீல்ஸ்லலாம். ஆனால் நாங்கள் வந்து எயிட்டிஸில் பொறுமையாக நிதானமாக காதுக்குள்ளே போய் தேன் மாதிரி போனதை கேட்டிருக்கோம். ஸோ ஒரிஜினல் வெர்ஷனை கேட்டு பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் எங்கள் எங்கள் வீட்டுக்கிட்ட வர டோல் பிளாசா. இதை கிராஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்தாவது நிமிஷம் நாங்கள் வந்து வீடை ரீச் பண்ணிட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்து குழந்தைகளோட அந்த அவார்டை எடுத்து வச்சு சூப்பராக ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். நான் வீட்டுக்கு வரும்போது மணி பதினொன்றரை. ஸோ சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கடவுள் கொடுத்துருக்கார் ஃப்ரெண்ட்ஸ்.